நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மினி கோச் வேன் வேற லெவல்ல மாடிஃபிகேஷன் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த வண்டியை பத்தி தான் பார்க்க போறோம். உள்ள மட்டும் இன்டீரியர்ல செலவு மட்டும் நாலரை லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கிறாங்க. அப்படி என்ன உள்ள செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கறது எல்லாத்தையும் வந்து பார்க்க போறோம். வெறும் ஐயாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு, கம்பெனி சர்வீஸோட இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. மார்க்கெட் வேல்யூ என்னவோ அதுதான் சொல்ல போறப்பல. சும்மா வந்து எல்லாருமே வந்து உட்காந்துட்டு போற மாதிரி கார் பார்த்துருப்போம், ஆனா படுத்துக்கிட்டே போற மாதிரி கார் பார்க்கணுமா? நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து வந்து பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து ஒரு மினி கோச் வேன் வேற லெவல்ல மாடிஃபிகேஷன் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த வண்டியை பத்தி தான் பார்க்க போறோம். கோச் வேன் கிடையாதுங்க, ஈகோல இவ்வளோ வேற லெவல்ல பண்ணி வச்சிருக்காங்க. சும்மா வந்து எல்லாருமே வந்து உட்காந்துட்டு போற மாதிரி கார் பார்த்துருப்போம், ஆனா படுத்துக்கிட்டே போற மாதிரி கார் பார்க்கணுமா? நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து வந்து பாருங்க. உள்ள மட்டும் இன்டீரியர்ல செலவு மட்டும் நாலரை லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கிறாங்க. அப்படி என்ன உள்ள செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கறது எல்லாத்தையும் வந்து பார்க்க போறோம். எக்ஸ்டீரியர் அண்ட் இன்டீரியர் எல்லாமே வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்க ஒரு டிராவல் பிளாக்கரா இருக்கிறீங்க, அப்படி இல்லைன்னா நீங்க ஏதாவது ஒரு யூடியூப் சேனல் வச்சு நீங்க ஏதாவது டிராவல் பிளாக் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க இல்ல அப்படின்னா, ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இது ஒரு சேனல் வச்சிருந்தவங்க தான் வந்து இந்த வண்டி அந்த அளவுக்கு மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. வண்டி சைடு லுக் எல்லாமே அப்படியே இப்போ உங்களுக்கு காமிக்கிறாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த அளவுக்கு இந்த வண்டியை வந்து அப்படி உருத்தா செலவு பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்காப்ல. அவங்களுக்கு அந்த டிராவல் பிளாக்கருக்கு அவங்களால வந்து எக்ஸ்பென்ஸ் வந்து சமாளிக்க முடியல, ஸோ அதனால கொடுக்குறாப்ல. ஆனா இது நமக்கு ஒரு ஃபேமிலி யூஸ்டுக்காக நீங்க யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் எல்லாம் நம்ம யோசிக்கும் போது உங்களுக்கு ஒரு தரமான வண்டி நல்ல ஒரு ப்ரைஸ்க்கு இவங்க இவ்வளவு செலவு பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ப்ரைஸ் வந்து இன்னைக்கு வந்து கேட்க போறது இல்ல. நம்ம ஜேகே கார்ஸ்ல தான் இந்த வண்டி அப்டேட்டுக்காக வந்து வந்திருக்கு. ஸோ சேல்ஸுக்கு வந்திருக்கு. வண்டியை வந்து மிஸ் பண்ணாதீங்க. வெறும் ஐயாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு, கம்பெனி சர்வீஸோட இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. முக்கியமா இந்த வண்டியை பத்தி சொல்லலாம், ஒரே ஓனர், அதுவும் ஒரு யூடியூபர் தான் எடுத்து அவங்க டேஸ்ட்டுக்கு உள்ள ரெடி பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா இந்த டேஸ்ட் எல்லாருக்கும் பிடிக்கும். நான் உங்களுக்கு எல்லாமே காமிக்கிறேன். அப்படியே ஃப்ரண்ட் சைடில் வாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் சைடை பொறுத்த அளவுக்கு ஸோ அவங்க சேனல் நேம் எல்லாம் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணி அந்த மாதிரி வந்து வச்சிருக்காங்க. டாப்ல பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ், இந்த பாக்ஸ் வந்து உங்களுக்கு டாப் கேரியர்ல வந்து அந்த பாக்ஸ் மட்டுமே கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபா ஒருத்தருக்குங்க மாதிரி சொன்னாப்ல. ஃப்ரண்ட் சைடில் என்ன மாதிரிலாம் பண்ணியிருக்காங்கன்னா இந்த போலீஸ் லைட்டு எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்பு, இந்த மாதிரி வந்து ஃபாக் லேம்பு எல்இடியில் நம்பர் பாருங்க, தூத்துக்குடி நம்பர்ல இருக்கு. சைட் லுக்லாம் பாருங்க. அலாய்வில பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு இம்போர்ட்டட் அலாய்வில் வந்து போட்டுக்கிறாங்க. இந்த ஃப்ரண்ட் பம்பர்லாம் மாடிஃபிகேஷன் பண்ணி தான் வந்து ரெடி பண்ணி போட்டிருக்காங்க. இந்த balloon tyre extra balloon tyre மாதிரி தான் போட்டிருக்காங்க. கா வண்டி ரன்னிங்ல தான் இருக்கு, அவ்வளோ ஸ்மூத்தா இருக்கு. உள்ள அப்படியே இன்டீரியர்லாம் வந்தீங்க அப்படின்னா இன்டீரியர்ல ஆர்ஜிபி லைட் லைட்டிங் செட்டப் எல்லாமே வந்து உள்ள இன்டீரியர்ல கொடுத்துருக்காங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே லெதர்ல ப்ரீமியம் குவாலிட்டியில pushback sheet full and full.
உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. நான் அதை உங்களுக்கு அந்த சைடு போகும்போது காமிக்கிறேன். யாராச்சும் ஈகோவுக்கு பவர் விண்டோ போடுவாங்களா? ரெண்டு பவர் விண்டோ ஃப்ரண்ட் ரெண்ட்ல போட்டிருக்காங்க. இப்போ உள்ள ஸ்பேஸ்ல அந்த அளவுக்கு வந்து நிறைய உள்ள ஸ்பேஸும் அதிகமா இருக்குது ஈகோல. ரிவர்ஸ் கேமரா கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வந்து விளாக்கிங் செட்டப்புக்காக தான் வந்து அவங்க வந்து ரெடி பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா லைனிங் ஃபுல்லாகவே வந்து யூபிஎஸ் லைமின் எல்லாமே வந்து செட் பண்ணியிருக்காப்ல. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் நல்லாவே தெரியும். சைட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுவிச்சஸ் எல்லாமே வந்து நார்மலாக உங்களுக்கு இது வந்து டிசி கரண்டாக வந்து கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஏ அதாவது ஏசி கரண்ட் மாதிரி கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. அதனால நீங்கள் இதில் வந்து மொபைல் சார்ஜ் பண்ணணும் அப்படின்னா கூட வந்து நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு செட்டப் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஃபோக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. டாப்ல ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபால் சீலிங் ஒர்க் போட்டிருக்காங்க. தென் இதில் பாருங்க, சப்போஸ் டிராவல் அப்போ சமைக்கணும் அப்படின்னா இண்டக்ஷன் ஸ்டவ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதிலே கனெக்ட் பண்ணி கூட வந்து கரண்ட் கனெக்ஷன் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஹெவி லைன்ஸ் தான் வந்து உள்ள வந்து கொடுத்துருக்காப்ல. ஸோ இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதிலே வச்சுட்டு கூட சின்ன சின்ன திங்ஸ் எல்லாமே வந்து இதில் வந்து வச்சுக்கலாம். ஸோ இதில் சென்டரில் வந்து சென்டரா இதில் வந்து ஒரு பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸ் டைப்ல பெரிய பெரிய பொருட்கள் எல்லாமே வைக்கணும்னா கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். வாங்க நான் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் பின்னாடி. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஒரு டென் மினிட்ஸ் அப்படி டைம் கொடுத்தீங்கன்னா இதை அப்படியே தூக்கி மாற்றிடலாம். இந்த செட்டப் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை நீங்கள் மாற்றணும் அப்படின்னா இதை ஜஸ்ட் அப்படி பின்ன எடுத்து போட்டு அப்படியே உள்ள இருந்து காமிங்க, அப்படியே இதுல இருந்து காமிங்க தெரியும். பின்னாடி பார்த்தீங்களா? இதை ஜஸ்ட் எடுத்துட்டு ஜஸ்ட் அங்கே வச்சுருவோம். இப்போ இதை இப்படி தூக்கிட்டு ஸோ இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த யூபிஎஸ் இன்வெர்டர் வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து கரண்ட் வந்து கன்வெர்ட் ஆகி வருது. ஜஸ்ட் இதை ஃபோல்ட் பண்ணிட்டு இங்கே போட்டு தென் இதை எடுத்து அப்படி வச்சா முடிஞ்சுச்சு. இப்போ பாருங்க, உங்களுக்கு நார்மலாக ஈக்கோ எப்படி இருக்கும் அப்படிதான் இருக்கும். ஒரு ஃபேமிலியோட வெளியே போகிறவங்களுக்கு செம்மையான வண்டி சொல்லலாம். ஏன்னா இங்கே இருந்துட்டு உங்களால் டிவி கூட வந்து இங்கே வந்து பார்த்துக்கிற முடியும். டிவி பாருங்க, உள்ள ஆண்ட்ராய்டு செட் இருக்கு, எல்லாமே ஒர்க்கிங் தான். டபுள் ஏர் பேக் வந்துடுது. கிலோமீட்டரும் லோ கிலோமீட்டர் தான். நீங்கள் எடுத்து மாடிஃபிகேஷன் பண்ணனா கூட நீங்கள் இவ்வளோ இந்த அளவில் வந்து பண்ண முடியாது. பவர் விண்டோ முதல் கொண்டு வந்திருக்கு. இந்த வண்டி வந்து இப்போ சேல்ஸுக்கு தான் வந்து கொண்டு வந்து விட்டுருக்காங்க. நம்ம JK Cars Tiruchendur பக்கம் Udankudi யில் வந்து வந்திருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட இருக்கக்கூடிய இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நீங்கள் புது வண்டி எடுக்கணும்னா குறைஞ்சபட்சம் ஏழு லட்ச ரூபா பக்கம் வந்து வரும். ஆன்ரோட் நீங்கள் எல்லாம் சேர்த்து நீங்கள் ரோட்டில் ஓட்டுற கண்டிஷன் கொண்டு வரும்போது ஏழு லட்ச ரூபா அந்த மாதிரி வந்து வந்துடும். ஆனால் நாலரை லட்ச ரூபா ஒருத்தருக்கு மாதிரி இவ்வளோ செலவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுக்காக ரேட் அந்த நாலரை லட்ச ரூபா ஏற்றி அந்த மாதிரி வந்து கிடையாது. மார்க்கெட் வேல்யூ என்னவோ அதுதான் சொல்ல போறப்பல.
ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க செலவு பண்ணியிருக்க என்னவோ நாலரை லட்ச ரூபா, ஆனால் அவங்க கேட்குறது எக்ஸஸ் கேட்குறது அந்த மார்க்கெட் ரேட்லேருந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபா அந்த மாதிரி தான் வந்து எக்ஸஸ் இருக்குது. ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. வண்டி வேணும்னா நேரில் வந்து பாருங்க. உங்களுக்கு இந்த பெர்ஸ்பெக்டிவ்ல வண்டி வேணும்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சூட்டபிளாக இருக்கும்னு நான் சொல்லி நம்பி தான் அந்த வீடியோ தனியாக வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ வண்டி வேணும்னா நேரில் வந்து விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. மீண்டும் இந்த மாதிரி சூப்பரான உங்களுக்கு இதே போல ஒரு தரமான அப்டேட் ரிவ்யூ நான் வந்து கொண்டு வரேன். நன்றி.